Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் இளநரை எதனால் வருகிறது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். இளநரைக்கு குறிப்பாக சில மரபியல் காரணங்கள், மன அழுத்தம், புகைப்பிடித்தல், விட்டமின் B12 குறைபாடு, புற ஊதா கதிர் அதாவது நேரடியான சூரிய கதிர்வீச்சால் பாதிக்கப்படுவது போன்றவை பொதுவான காரணங்களாக இருக்கும். இனி எந்தெந்த உணவுகளை உண்ண இளநரையை தடுக்கலாம் என்பதை பார்க்கலாம். முதலில் பால் பொருள்களில் மில்க் என்கிற பால், சீஸ் என்கிற பாலாடை கட்டி, யோகர்ட் என்கிற தயிர், இவற்றில் உள்ள விட்டமின் B12, calcium, protein என்கிற புரதமானது கருமை நிறத்தை தரக்கூடிய மெலனின் உற்பத்திக்கு உதவும் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக தயிரில் உள்ள ப்ரோபயோட்டிக் என்று சொல்லப்படுகின்ற நன்மை தரும் பாக்டீரியாக்கள் உணவில் உள்ள சத்து பொருள்களை உட்கிரகிக்க உதவுவதால் முடி நரைமுடி ஆவதை தடுக்கின்றது. காய்கறிகளில் சோயாபீன்ஸில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் இதில் உள்ள அதிகப்படியான புரோட்டீன் என்கிற புரதச்சத்து முடியிற்கு நல்ல ஊட்டச்சத்தை கொடுத்து நரைமுடியை கருமையாக்குகின்றது. அதேபோல் லீஃபி கிரீன்ஸ் என்கிற பச்சை இலை காய்கறிகளில் குறிப்பாக அனைத்து வகையான கீரை வகைகள், காலிஃப்ளவர், ப்ராக்கோலி, கேபேஜ் என்கிற முட்டைக்கோஸ், இதில் உள்ள அயன், ஃபோலேட், விட்டமின் மற்றும் கால்சியம் ஆனது முடியின் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்தை கொண்டுள்ளது. அடுத்ததாக காளான். காளானில் அதிகமான தாமிரம் உள்ளது. இந்த தாமிரம் முடிக்கு கருமை நிறத்தை தரும் மெலனின் உற்பத்திக்கு உதவி தலைமுடியை கருமையாக்குகின்றது. அடுத்ததாக விட்டமின் ஏ நிறைந்த ஸ்வீட் பொட்டேட்டோ என்கிற சர்க்கரை வள்ளி கிழங்கு, பீட்டா கரோட்டின் நிறைந்த கேரட்டையும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக முட்டை. இதில் உள்ள விட்டமின் B12 மற்றும் புரோட்டீன் என்கிற புரதச்சத்து ஆனது நரைமுடியை கருமையாக்குகின்றது. அடுத்ததாக லென்டில்ஸ் என்கிற பருப்பு வகைகள். இதில் உள்ள விட்டமின் B9 மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் தலைமுடிக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருகின்றது. அடுத்ததாக பழங்களில் அனைத்து வகையான பெர்ரி பழங்கள். இதில் உள்ள அதிகப்படியான விட்டமின் சி ஆனது ஆரோக்கியமான தலைமுடியை பெற உதவுகின்றது. பெர்ரி பழங்களுக்கு மாற்றாக ஏழைகளின் பெர்ரி என்று அழைக்கப்படுகின்ற தக்காளி பழத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக மீன் வகையில் ஃபேட்டி ஃபிஷ் அதாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் என்கிற கொழுப்பு சத்துள்ள மீன்களில் சால்மன் என்கிற காலா மீன், மேக்கரோல் என்கிற காணாங்கெழுத்தி மீன், சார்டன்ஸ் என்கிற மத்தி மீன் போன்ற மீன்கள் முடியின் வறட்சித்தன்மையை நீக்கி தலைமுடி நரைமுடி ஆவதை தடுக்கின்றது.
அடுத்ததாக நட்ஸ் மற்றும் சீட்ஸ் வகைகளில் அனைத்து வகைகளையும் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக நட்ஸில் ஆல்மண்ட் என்கிற பாதாம் மற்றும் வால்நட் கொட்டைகள், சீட்ஸில் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் என்கிற ஆளி விதை மற்றும் சியா சீட்ஸ், இதில் உள்ள பயோட்டின் என்கிற பி விட்டமின் மற்றும் ஜிங்க் ஆனது தலைமுடியின் வேர்க்கால்களுக்கு வலிமையை தருவதுடன் இளநரை வராமல் தடுக்கின்றது. அடுத்ததாக ஹோல் கிரெயின்ஸ் என்கிற முழு தானிய வகைகளில் பிரவுன் ரைஸ் என்கிற பழுப்பு நிற அரிசி, குவீன்வா என்கிற சீமை திணை மற்றும் ஓட்ஸில் இவற்றில் உள்ள விட்டமின் பி மற்றும் அயன், ஜிங்க் ஆனது மெலனின் உற்பத்தி மற்றும் தலைமுடிக்கு ஊட்டச்சத்தை கொடுக்கின்றது. அடுத்ததாக கோகோ மரத்தில் இருந்து எடுக்கப்படும் டார்க் சாக்லேட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் காப்பர் ஆனது இளநரை முடியை கருமை நிறமாக்குகின்றது. இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.